பார்க்க போகிறது தமிழில் பேப்பர் 1ல் நடைபெற்ற 30 கொஸ்டின். கங்கா நதியும் கடாரமும் கைக்கொண்டு கங்காக புரிபரந்த கற்பகம் என்று பாடியவர் வந்து ஆப்ஷன் சி ஒட்டக்கூத்தர். பேரபிள் என்பதற்கு இணையான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் பி உவமை. மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். Option A. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்திமையால் திரிந்தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி வந்து உவமையணி. Option D. கூற்று: இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளன. கூற்று சரி. காரணம் வந்து தமிழர்கள் மட்டுமே கல்வெட்டினை பொறித்து வைத்தனர். காரணம் தவறு, கூற்று சரி. Option C. தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு அதிகாரத்திலும் டேஸ் இயல்கள் அடங்கியுள்ளன. ஆப்ஷன் சி 9 இயல்கள். கூற்று 1, உயிரெழுத்துக்கள் 12 மொழிக்கு முதலில் வரும். கூற்று கரெக்டு. கூற்று 2, மெய்யெழுத்துக்கள் 18 மொழிக்கு முதலில் வாரா. ஆமாம், மெய்யெழுத்துக்களும் மொழிக்கு முதலில் வராது. அப்போ வந்து ரெண்டுமே சரி. கூற்று 1 மற்றும் கூற்று 2ம் சரி. இப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பூம்புனல் ஆறு. பூம்புனல் ஆறுங்கிறது வைகை ஆறு. 39, கற்பகத்தரு என்று அழைக்கப்படுவது. கற்பகத்தருன்னா பனைமரம். Option A. படையெடுத்து வரும் பகைவன் மீது மறைந்து நின்று அம்பு எய்தும் நிலையங்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டன. நாயில்கள். Option B. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலையின் பெயர் என்ன? கூவல். Option C. பொறுத்துக. நெகிழினா தீச்சுடர், மதலைனா தூணு, சென்னினா உச்சி, அழுவம்னா கடல். 4 ஆப்ஷன் சியில் இருக்கிறது தான் கரெக்டு. நன்னெறியின் ஆசிரியர் பெயர் யாது? நன்னெறியின் ஆசிரியர் வந்து ஆப்ஷன் சி சிவப்பிரகாச சுவாமிகள். அடுத்து வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை எது? மணிவகை.
தவறான சொல்லை வட்டமிடுக. தவறான சொல் வந்து ஆப்ஷன் பி வென்றான், ரெண்டு சொல்லி. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்னும் பாடலடி இடம்பெற்ற நூல் எது? Option D Mudurai. 47வது கொஸ்டின். தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் மதுரை. கீழ்கண்ட மெய்யெழுத்துக்களுள் இணை எழுத்து அல்லாத இணை எது? இணை எழுத்து இல்லாதது இத்து இந்து இரு இன்னு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது இணை எழுத்து அல்லாத இணை, மற்றதெல்லாம் இணை எழுத்து உள்ளது. இட்டு இன்னு இத்து இந்து இரு இன்னெல்லாம் இணை எழுத்து. யாகாவாராயினும் என தொடங்கும் குரட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது? ஆப்ஷன் டி அடக்கமுடைமை. ஒகேனக்கல் என்ற சொல்லின் பொருள் யாது? ஒகேனக்கல்ங்கிற சொல்லின் பொருள் வந்து புகைப்பாறை. Option D. உழவுத் தொழிலே உலகத்தின் அச்சாணி. Option C. முதல் பெண் ஆசிரியர் யார்? முத்துலட்சுமி, பண்டிதரமாபாய், மூவலூர்லாம் கிடையாது. சாவித்ரிபாய் பூலே அவங்க தான் முதல் பெண் ஆசிரியர். கல்வியே தெய்வம் என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? கல்வியே தெய்வம். Option B Bharathi Sukumaran. அணி என்பது ஆப்ஷன் டி காரண பொதுப்பெயர். மீ ராசேந்திரன் இயற்றாத நூல். மீரா, அதாவது மீரா வந்து இயற்றாத நூல் என்னென்னு கேட்டிருக்கிறாங்க. ஊசிகள் குக்குலாம் எழுதுனது. மூன்றும் ஆறும் அவர் எழுதுனது. எழுதாதது வாழு தான் அவர் எழுதலை. மூன்றும் ஆறும் கோடையும் வசந்தம்லாம் அவர் இயற்றினது. அடுத்து அறிக அறிவியல் என்னும் இதழை நடத்தியவர். அறிக அறிவியல் என்னும் இதழை நடத்தியவர். இது வந்து ஆப்ஷன் சி தவத்திரு குன்றக்குடி அடிகளார். வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை என இப்பாடல் வரியில் சாற்றுங்கால் இச்சொல்லின் பொருள் என்ன? ஏ கூறுமிடத்து. அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பட்ட நூல். அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பட்ட நூல் வந்து அறநெறிச்சாரம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இது வந்து திருமூலர். Option B. காற்சிலம்பு இச்சொல்லை பிரித்தெழுத. கால் ப்ளஸ் சிலம்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் நடைபெற்ற 14ஆம் நாள் நடைபெற்ற 30 கொஸ்டின் தமிழ். இப்போ அடுத்தடுத்து நம்ம வந்து போட்டுகிட்டே இருப்போம், வாட்ச் பண்ணிகிட்ருங்க. Thank you.